இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஏழாவது அதிகாரமானது தாவீதுக்கு நாத்தான் வழியாக ஒரு வாக்குத்தத்தமானது கொடுக்கப்படுகிறது. கடவுள், இதோ நீ ஒரு அரண்மனையில் இருக்கிற, இந்த கடவுளுக்கு எனக்குன்னு ஒரு அரண்மனை எங்கே இருக்கிறது? என்னை இன்று வரை ஒரு கூடாரத்திலே வைத்து நீங்கள் பாதுகாத்திருக்கிறீங்களே, அதுவும் நான் நீங்கள் எங்கே சென்றாலும் அங்கே தூக்கிட்டு போகிறது வர்றதுமாக எனக்குன்னு ஒரு நிரந்தரமான இடம் இல்லை என்ற ஒரு சின்ன ஒரு சஞ்சலப்போடும் ஆண்டவர் தாவீதுக்கு பல ஆசீர்களை கொடுத்திருக்கிறது என்பதை நினைவு கூறும் வண்ணமாகவும், இனி வரப்போகிற காலங்களில் உன் உன்னுடைய சந்ததிகளையும் நான் ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய மகன்தான் கோயில் கட்டப் போகிறான் என்ற அந்த வாக்குத்தத்தத்தையும் நாத்தான் தாவீதுக்கு கடவுள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை கொடுக்கிறார். அதை உள்வாங்கிய தாவீது கடவுளுக்கு ஒரு நன்றி பா எடுக்கிறார், நன்றி செலுத்துகிறார். நான் வெறுமையாக ஒன்றுமில்லாமல் இருந்து இந்த குடும்பத்தை நீர்தாமே வழி நடத்தி, நீர்தாமே எனக்கு ஆசி வழங்கினேன், நான் யார் உன் முன்னாடி என்ற தாழ்ந்த மனவோடு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த ஒரு நிகழ்வையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய அந்த வல்லமையை உணரக்கூடிய அந்த ஆற்றல், அந்த ஒரு ஆசீர்வாதம் தாவீதுக்கு இருந்ததை வெளிக்கொணரக்கூடிய அதிகாரம் இது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில கடவுள் செஞ்சிருக்கிற அவ்வளவு ஆசீர்வாதத்தை நினைத்து பார்த்து நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சி எடுத்தவர்களாக இந்த அதிகாரத்துக்கு நாம் செவிமடுப்போம். அரசர் தம் அரண்மனையில் குடியேறிய பின் சுற்றியிருந்த எல்லா எதிரிகளுடைய தொல்லை நின்றும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வளித்தார். அப்பொழுது இறைவாக்கினர் நாத்தானை தாவீது அழைத்து, பாரும், நான் கேதுரு மரங்களான அரண்மனையில் வாழ்கிறேன், கடவுளின் பேழையோ கூடாரத்தில் குடியிருக்கிறது என்று கூறினார். அதற்கு நாத்தான், நீர் விரும்பியது அனைத்தையும் செய்துவிடும், ஏனெனில் ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று அரசரிடம் சொன்னார்.
அன்று இரவே அரசு ஆண்டவனுடைய வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல், நான் தங்குவதற்காக எனக்கு நீயா ஒரு கோவில் கட்டப்போகிறாய்? இஸ்ரேல் மக்களை எகிப்தினின்று நான் அழைத்து வந்தது முதல் இந்நாள் வரை நான் ஒரு நிலையான இடத்தில் தங்கவில்லை. மாறாக ஒரு நடமாடும் கூடாரா கூடாரமே எனக்கு தங்குமிடமாயிருந்துள்ளது. இஸ்ரேல் அனைவரும் சென்ற இடமெல்லாம் நானும் உடன் சென்றேன். அப்பொழுது உன் மக்கள் இஸ்ரேலை பேணும்படி குலத்தலைவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தேன். அவர்களுள் எவரிடமேனும் எனக்காக கேதுரு மரங்களால் ஒரு கோவில் கட்டாதது ஏன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேனா? என் ஊழியன் தாவீதிடம் படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல், என் மக்கள் இஸ்ரேலினுடைய தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன். நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழ் புகழுறச் செய்வேன். என் மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஒரு இடத்தை அளிப்பேன். அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழ்வ வாழச் செய்வேன். என் மக்களாகிய இஸ்ரேல் மீது நீதி தலைவர்களை ஏற்படுத்திய நாட்களாகி நாட்களாகிய தொடக்க காலத்தில் தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல இனியும் அவர்கள் அலங்கழிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுடைய தொல்லைகளினின்றும் உனக்கு ஓய்வளிப்பேன். மேலும் ஆண்டவர்தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உமக்கு அறிவிக்கிறார். உன் வாழ்நாள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு முன் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்ட விருப் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். அவன் தவறு செய்யும்போது மனித இயல்புக்கேற்ப அவனை கோலால் அடித்து மனிதருக்கே உரியது உரிய அந்த துன்பங்களை தருவேன். உன் முன்பாக நான் சவுலை விலக்கியது போல என் பேரன்பினின்று அவனை விலக்க மாட்டேன். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்து நிற்கும். மேற்கூறிய வெளிப்பாட்டின் வார்த்தைகள் அனைத்தையும் நாத்தான் தாவீதுக்கு எடுத்துரைத்தார். பின் தாவீது ஆண்டவர் திருமுன் வந்து அமர்ந்து இவ்வாறு சொன்னார். என் தலைவராம் ஆண்டவரே, இதுவரை நீர் என்னை வழி வழிநடத்தி வந்தமைக்கு நான் யார்?
என் குடும்பம் யாது? இருப்பினும் என் தலைவராம் ஆண்டவரே, உம் திருமுன் இது சிறியதே. உம் ஊழியனுடைய இந்த குடும்பத்தை பற்றியும் குடும்பத்தின் எதிர்காலத்தை பற்றியும் நீ பேசியுள்ளீர். என் தலைவராம் ஆண்டவரே, மனித வழக்கம் இது இல்லையே. தாவீது உம்மிடம் மேலும் என்ன கூற முடியும்? என் தலைவராம் ஆண்டவரே, உம் ஊழியனை பற்றி உமக்கே தெரியும். உம் ஊழியன் அறிந்து கொள்ளட்டும் என்று உம் வார்த்தையை முன்னிட்டும் உம் இதயத்திற்கு ஏற்பவும் மாபெரும் செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றியுள்ளீர். ஆகவே என் தலைவராம் ஆண்டவரே, எங்கள் காதுகளால் கேட்டவற்றின்படி நீர் மகத்தானவர். உம்மை போன்று வேறு எவரும் இல்லை. உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை. உம் மக்கள் இஸ்ரவேலரைப் போல் வேறு யார் உளர்? அவர்களை உம் மக்களாய் ஆக்கிக் கொள்ளுமாறும் உம் பெயர் விளங்குமாறும் கடவுளாகிய நீரே சென்று அந்த இனத்தை மீட்டு அவர்களுக்காக வியத்தகு அருஞ்செயல்கள் புரிந்தீர். எகிப்து நாட்டினின்றும் வேற்று இனங்களினின்றும் அவர்களுடைய தெய்வங்களினின்றும் நீரே உம் மக்களை மீட்டீர் என்றும் உம் மக்களாகவே நிலைத்து இருக்குமாறு இஸ்ரேலர் நீர் உமக்கு உரியவர் ஆக்கினீர். ஆண்டவரே, நீர் அவர்களின் கடவுளானீர். ஆண்டவராகிய கடவுளே, உம் ஊழியனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் நீர் தந்த உறுதிமொழியை என்றும் நிலைநாட்டும். நீர் வாக்குறுதி அளித்தவாறே செய்யும். உமது பெயர் என்றும் ஆட்சி பெறுவதாக. அப்பொழுது மாந்தர் படைகளின் ஆண்டவரே இஸ்ரேலின் கடவுள் என்பர். உம் ஊழியனுடைய தாவீதின் குடும்பமும் உம் திருமுன் நிலைத்திருக்கும். ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, நான் உமக்கு ஒரு இல்லம் எழுப்புவேன் என்று உம் ஊழியனுக்கு வெளிப்படுத்துபவர் நீரே. ஆகவே இவ்வாறு மன்றாட உம் ஊழியனுக்கு மனத்துணிவு ஏற்பட்டது. தலைவராம் ஆண்டவரே, நீர் கடவுள், உம் வார்த்தைகள் நம்பிக்கைக்குரியவை. இந்த நல் வாழ்க்கை அடியனுக்கு அருளியவர் நீரே. உம் ஊழியனுடைய குடும்பம் என்றும் உம் திருமுன் இருக்குமாறு நீ அருள் கூர்ந்து அதற்கு ஆசி வழங்கும். தலைவராகிய நீர் உரைத்துள்ளீர். உம் ஊழியனுடைய குடும்பம் என்றும் உமது ஆசியை பெறுவதாக. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.